திருச்சிராப்பள்ளி மாவட்ட சிலம்பாட்டக் கழகம், தமிழ்நாடு சிலம்பாட்டக் கழகம், இந்திய சிலம்ப சம்மேளனம் என்பன இணைந்து நடத்திய திருச்சி சிலம்பம் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய தினம் இடம்பெற்றது. காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை உறையூர் திருச்சி சேஷா ஐயங்கார் நினைவு மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் இடம்பெற்ற போட்டிகளில் உயர்திரு அறிஞர் இராஜேந்திரன், தலைவர் இந்திய சிலம்பர் சம்மேளனம், உயர்திரு கேப்டன் ஆர் பிரதீப், தலைவர் தமிழ்நாடு சிலம்பாட்டக் கழகம் அவர்களுடன் ஆசையுடன் திரு சி அழகிரி செயல் தலைவர் தமிழ்நாடு சிலம்பாட்டக் கழகம், பொதுச் செயலாளர் இந்திய சிலம்ப சம்மேளனம், திரு எஸ் விஜயபாபு பொதுச் செயலாளர் பைக்குகளை வாடகைக்கு எடுப்பது மோசமானது, திரு ரவிச்சந்திரன் பொருளாளர் தமிழ்நாடு சிலம்பாட்டக் கழகம், திரு எஸ் சிலம்பர் சுந்தர் மாநில தலைமை போட்டி இயக்குனர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தலைமை விருந்தினர்களான நடன மாமணி திருமதி ஏ பூர்ண புஷ்பகலா மாவட்ட தலைவர் டி டி எஸ் கே மற்றும் தமிழ்நாடு சிவசேனா மாநில செயற் தலைவர் காவண்ணா சசிகுமார் ஆகியோரின் பங்களிப்புடன் சிறப்பாக இடம்பெற்றது. இதனை அடுத்து போட்டிகளில் கலந்து கொண்டவர்களுக்கு வெற்றி கிண்ணங்களும் பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்திய மரபின் பாரம்பரிய கலையான சிலம்பாட்ட கலையினை இலங்கையிலும் போட்டி நிகழ்ச்சியாக நடத்துவது தொடர்பில் இதன்போது தமிழ்நாடு சிவசேனா மாநில செயற் தலைவர் காவண்ண சசிகுமார் கருத்து தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இதனை அடுத்து அங்கு காவண்ண சசிகுமார் உரையாற்றினார்.
நாச்சியார், பூலித்தேவன், தீரன் சின்னமலை, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாப்பானோரா இருந்தாங்க. அப்படி சுதந்திர தாகம் புரட்சி வெடிச்சது. ஆங்கிலேயர்களால் இந்த நாட்டை நிம்மதியாக அவர்களால் ஆட்சி செய்ய முடியவில்லை. இந்த நாட்டை நிரந்தரமாக நாம் ஆள வேண்டும், ஆட்சி செய்ய வேண்டும் என்று லண்டனில் இருந்து தத்துவ மேதைகளும் வரலாற்று ஆசிரியர்களையும் உளவுத்துறைகளையும் வரவழைத்து இந்தியா முழுக்க விக்டோரியா மகாராணி அம்மா இருக்கும் பொழுது இந்தியா முழுக்க சர்வே பண்ணாங்க, உளவு பார்த்தார்கள். அவர்களுக்கு உளவு பார்த்துவிட்டு லண்டன் சென்று அந்த குழு விவாதம் செய்துவிட்டு விக்டோரியா மகாராணிக்கு ஒரு கடிதம் எழுதினார்கள். அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால், இந்தியாவை நாம் நிரந்தரமாக ஆள முடியாது, ஆட்சி செய்ய முடியாது. காரணம் என்னவென்றால், அவர்கள் அறிவிலும் வீரத்திலும் விவேகத்திலும் வானசாஸ்திரத்திலும் புவிய சாஸ்திரத்திலும் கலைத்துறையிலும் நமக்கெல்லாம் முன்னோடிகள், நமக்கெல்லாம் உலகத்துக்கே முன்னோடிகள், உலகத்துக்கே வழிகாட்டிகள் அவர்கள். அவர்களை நாம் நிரந்தரமாக ஆள முடியாது. அப்ப நிரந்தரமாக ஆள்வதற்கு என்ன வழி என்று யோசித்தார்கள். நிரந்தரமாக நாம் அவர்களை ஆள வேண்டும் என்றால் அவர்களுடைய கல்வித்திறனில் மாற்றம் கொண்டு வர வேண்டும், அவர்களுடைய கலைகளான வில்வித்தை, சிலம்பு கலைகள் எல்லாமே அழிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் கோழைகளாக மாறுவார்கள், நாம் நிரந்தரமாக ஆட்சி செய்ய முடியும் என்று அந்த குழு விக்டோரியா மகாராணிக்கு கடிதம் எழுதினார்கள். உடனே இதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று அந்த அம்மா ஆணையிட்டார்கள். அதன் பிறகுதான் நம்மளுடைய பாடத்திட்டத்தில் திருச்சி எழுதப்பட்ட ராபர்ட் கிளைவை பற்றியும் விக்டோரியா மகாராணியை பற்றியும் இப்படி கஜினி முகமதை பற்றியும் இப்படி மேலை நாட்டவர்களை பற்றி தான் நாம் உயர்வாக அந்த நூல்களில் படித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் இன்றும் வரலாற்றில் இருக்கிறது. அந்த கல்வி திட்டத்திற்கு பெயர் மெகாலயா கல்வி திட்டம் என்று ஒரு கல்வி திட்டத்தை உருவாக்கி அது பாடத்திட்டத்தில் புகுத்தப்பட்டு நம் அறிவுத்திறனில் மாற்றத்தை கொண்டு வந்து இந்த நாட்டை நம்மை அடிமையாக்கி நிரந்தரமாக ஆள வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்படியே அவர்கள் அதை கல்வி திட்டத்தில் நடைமுறைப்படுத்தினார்கள். நம்முடைய கலைகளான சிலம்பு பயிற்சிகளையும் வில்வித்தைகளையும் இவர் பல்வேறு கலைகளையும் அழித்தார்கள். இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் மிக கைதேர்ந்த களரி கலைகள், வில்வித்தைகள் தேர்ச்சி பெற்ற ஆசான்களை கைகளை எடுத்தார்கள், கட்ட விரலை எடுத்தார்கள், நீ யாருக்கும் சொல்லிக் கொடுக்க கூடாது என்று. அப்படி நம்மளுடைய கலைகள் அழிக்கப்பட்டன. அப்பேற்பட்ட கலை உண்மையை சுவாமி விவேகானந்தர் அழகா சொல்வார், உண்மையை அழிக்க முடியாது, உண்மை எந்த காலத்திலும் எப்பொழுதும் பொய்க்கு தலை வணங்காது அப்படின்னு சொல்லுவார். அதனால நம்மள்ட்ட இந்த உண்மையான கலைகள், நம்மளுடைய கலைகள், நம்மளுடைய அறிவுத்திறனும் உண்மை இருந்துச்சு, அதை அழிக்க முடியாத சான்று தான் இப்பொழுது நீங்க கூடியிருக்கிறீர்களே இவ்வளவு பேர்களும் அந்த சிலம்பு பயிற்சிகளையும் எல்லா வில்வித்தைகளும் ஒரு புரட்சி ஏற்படுகிறது இந்தியா முழுக்க என்றால் நம்மிடம் உண்மை இருக்கிறது. எனவே இந்த கலை உலகம் முழுக்க பரவ வேண்டும். இந்த கலை வீட்டுக்கு ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த காலத்துல மன்னர் காலத்துல எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் சிலம்பு பயிற்சி கத்துக்குவாங்க. எனக்கு தெரிஞ்ச சின்ன வயசுலயே நிறைய பேர் வயதானவர்கள் ஆர்வமாக தன்னுடைய தற்காப்புக்காக சிலம்பு பயிற்சியை கற்றுக்கொள்வார்கள். அதே நேரத்தில் நம்முடைய தேசத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் மிக விரைந்து செயல்படுவார்கள், எதிர்கொள்வார்கள் பிரச்சனை. அப்படி என்பதை அறிந்து இதையெல்லாம் அழிக்கப்பட்டன. அப்படி அழிக்கப்பட்ட கலை இன்று இந்தியா முழுக்க மறுமலர்ச்சி ஏற்படுகிறது, ஒரு எழுச்சி பெறுகிறது என்றால் இது இறைவனின் நிர்பந்தம், காலகட்டம், இறைவனின் ஆசீர்வாதம் தான் சொல்ல வேண்டும். அந்த கலையை தமிழகம் முழுக்க வளர்க்க வேண்டும். அம்மா புஷ்கலா சொன்னாங்க, வெளிநாடு அயல் நாடுகளிலும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளெல்லாம் இவர்களை அழைத்து கொண்டு போய் நம்முடைய கலைகளை பரப்ப வேண்டும் என்று சொன்னார்கள். அதெல்லாம் மிகப்பெரிய மனசு வேணும் சொல்றதுக்கு. அப்ப அவர்களுக்கெல்லாம் நாம் ஊக்கமாக இருந்து இந்த கலையை மேன்மேலும் வளர வேண்டும். நீங்கள் இந்த கலையை கற்றுக்கொள்வதனால் நாம் உடல் பலம் பெறுகிறோம், உள்ளம் பலம் பெறுகிறது. உடலும் உள்ளமும் பலம் பெற்றாதான் நான் நினைப்பதை சாதிக்க முடியும். மேலும் மேலும் இந்த கலைகள் வளர வேண்டும். நீங்களும் உங்கள் பள்ளிக்கு சென்று, கிராமத்துக்கு சென்று இந்த கலைகளை எல்லா மாணவர்களும் மாணவிகளும் கற்றுக்கொள்ள வேண்டும். இது கற்றுக்கொள்வதனால் நமக்கு வந்து உடல் பலம் பெறுகிறது, மனம் பலம் பெறுகிறது, அறிவுத்திறன் நல்லபடியாக செயல்படுகிறது, ஆரோக்கியமாக இருக்க முடியும். எல்லாமே எல்லாற்றுக்கும் மேலாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்று ஆரோக்கியமாக வாழ்வதே மிகப்பெரிய பிரச்சனையாக இந்தியாவில் இருக்கிறது. எனவே அனைவருமே இந்த கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்களும் உங்களுடைய கிராமத்திற்கு, பள்ளிக்கு சென்று உங்களுடைய நண்பர்களிடம் சொல்லி இந்த கலைக்கு அனைவரும் வந்து இந்த கலையை கற்றுக்கொண்டு மேன்மேலும் வளர வேண்டும் என்று கூறி, இப்படி ஒரு எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பளித்த அம்மா புஷ்கலா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.